மனிதனுக்கென்று ஒரு அடையாளம் உண்டா? உண்டு. மனிதர்களுக்கு ஆண் என்று ஒரு அடையாளம், பெண் என்று ஒரு அடையாளம். இந்த மனிதர்களுக்கு அவர்தான் பெயர் வைத்தார்கள். பறவைகள் பல பெயர் வைத்தார்கள். காட்டில் வாழக்கூடிய விலங்குகளுக்கு ஒரு பெயர் வைத்தார்கள். வீட்டில் செல்ல பிராணியாக இல்லை வீட்டில் சுற்றித் திரியக்கூடிய அந்த பிராணிகளுக்கு பெயர் வைத்துள்ளார்கள் வைத்துள்ளார்கள். அதுபோல ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு பறவைகளுக்கும் மீன்களுக்கும் மான்களுக்கும் என்று தனி பெயர்கள் அவர்கள் வைத்துள்ளார்கள். அந்த பறவைகளுக்கு என்ன அடையாளம்? அது பறக்கும், ரெக்கை இருக்கும், வால் இருக்கும், கால் இருக்கும். அதுபோல நான்கு கால் உள்ள மிருகங்கள் இருக்கிறது. கட காடில் காட்டில் வாழக்கூடியது தான். மனிதருக்கு இரண்டு கால்கள், இரண்டு கைகள், தலை, உடல், கைகள், கால்கள். இதில் ஆணுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, பெண்ணுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அதுபோல நாய்க்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, பெண் நாய்க்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. கழுதைக்கு, குதிரைக்கு, யானைக்கு எல்லாவற்றிற்குமே ஆண் பெண் என்ற அடையாளம் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் பட அடையாளத்தை அவன் எல்லோருக்கும் தெரிவிக்கிறான். நெற்றியிலே பட்டையடித்து அவன் ஒரு பக்தனாக காமித்துக் கொள்கிறான். அதே நெற்றியிலே அவன் நாமத்தை வைத்துக்கொண்டு அவன் ஒரு அடையாளத்தை காமிக்கிறான். தலையிலே தொப்பி வைத்துக்கொண்டு ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்கிறான். உடைகளை வைத்து காவி உடை, வெள்ளை உடை, கருப்பு உடை, இப்படி பலவிதமான நிற ஆடைகளை வைத்து அடையாளப்படுத்திக் கொள்கிறான். இது எதற்கு? நாமெல்லாம் மனிதர்கள் என்று ஒன்றாக நினைப்பதை தவிர்த்து வேறுபடுத்தி இவன் இன்னார் அவன் இன்னார் என்று அடையாளம் காட்டுக்கொள்வது அது மனித பண்புக்கே அழகு அல்ல. இது நான் என்னுடைய கருத்துதான். மனிதன் எல்லோரும் சமமாக பார்க்க வேண்டும். எல்லோரும் ஆதி குரு மனிதன், அவன் குரங்கிலிருந்து வந்தவன், அவனிலிருந்து தான் நாம் வந்தோம். எவ்வளவோ லட்சங்கள் வருடங்களுக்கு முன்புதான் இந்த பரிமாற்றம், உடல் மாற்றங்கள் நடந்தது. இப்படி இருக்கையிலே இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே மதங்கள் வந்தன, இரண்டாவது, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே மதங்கள் வந்தன, வழிமுறைகள் வந்தன, வழிபாடுகள் வந்தன, நிறம் வந்தன என்று பலவிதமாக இன்று அந்த அடையாளத்தை வைத்து கொண்டுதான் மனிதர்கள் வேறுபடுத்தி காண்பிக்கிறார்கள். இன்னார் இவர் என்று, இவர் இஸ்லாமியர் என்று, இவர் இந்து என்று, இது பிராமணர் என்று, இது சத்திரியர் என்று, இது சூத்திரன் என்று, இவன் பெருமாள் கோயிலுக்கு போபவன், இவன் சிவன் கோயிலுக்கு போபவன், இவன் அம்மன் கோயிலுக்கு போபவன் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எனக்கு ஒரு வேதனைப்பட்ட விஷயமாக இருக்கிறது. என்னால் இதையெல்லாம் ஆற்று ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. உன் முகம், உன் உடல் சுத்தமாக இருக்கும் பொழுது அதை ஏன் நீ அடையாளப்படுத்திக் கொள்கிறாய்? நாமத்தை வைத்து, விபூதியை வைத்து, குங்குமத்தை வைத்து எதற்கு நீ அடையாளப்படுத்திக் கொள்கிறாய்? ஆண் என்று தெரியும், பெண் என்று தெரியும், மிருகங்கள் தெரியும். அப்படி இருக்கையிலே எதற்கு உனக்கு ஒரு அடையாளம்? சிந்திக்க வேண்டாமா? கேட்டால், நான் கோயிலுக்கு போய் வருகிறேன், அதனால் விபூதி வைத்து கொண்டேன். நான் அம்மன் கோயிலுக்கு சென்று வந்தேன், குங்குமத்தை வைத்து கொண்டேன். நான் பூணூலை போட்டுக்கொண்டேன், நான் ஒரு பிராமணர் வகுப்பை சேர்ந்தவன், நான் வந்து என கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவன், அங்கே அர்ச்சனை செய்பவன், எனக்கு ஆடை வேண்டாம், வெறும் பாதி உடம்போடே இருப்பேன். என்ன எதற்கு? இதற்கு எதுக்கு அடையாளம்? சில கோயில்களில் ஆடைகள் இல்லாமல் தான் செல்ல வேண்டும். அதுவும் சட்டை எடுத்துக்கொள்ளக்கூடாது, பேண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடாது, வேஷ்டியை போட்டுக்கொண்டு போக வேண்டும். கோமணத்தை வைத்து கொண்டு கூட நீ போகலாம், தப்பில்லை என்ற அளவிற்கு இப்பொழுதெல்லாம் பல கோயில்களில் பல விஷயங்கள் வந்துள்ளது. அதுவும் நமக்கு தமிழ்நாட்டிலே அந்த உத்தரவு இதுதான், திருவனந்தபுரம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அப்படி செய்கிறார்கள். இதெல்லாம் நியாயமாக எனக்கு படவில்லை. ஏனென்றால் பகுத்தறிவு அறிவு இருக்கிறவர்கள், பகுத்தறிவு உள்ளவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். பகுத்தறிவு என்பது ஏனென்றால் சிலருக்கு வெள்ளை நிறம் வைத்துக் கொள்வார்கள், காவி நிறத்தை சில சமணர்கள் கூட பௌத்தர் கூட வைத்துக் கொள்வார்கள், சிலர் மொட்டையே அடித்துக் கொள்வார்கள், எப்பொழுது பார்த்தாலும் மொட்டையுடனே இருப்பார்கள். அது ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறது. சிலர் தாடி மீசை என்று வைத்திருக்கிறார்கள். பலர் சித்தர்கள் அப்படித்தான் வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு அடையாளமாக இப்படி இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களை நீங்கள் வேறுபடுத்திக் கொள்வது அவசியமா என்று யோசியுங்கள். என்னிடம் பல நண்பர்கள் பழகுகிறார்கள். நான் எந்த மத அடையாளத்தையும் வைத்துக் கொள்வதில்லை, விபூதி வைத்துக் கொள்வதில்லை, குங்குமம் வைத்துக் கொள்வதில்லை, கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வதில்லை. ஏனென்றால் நான் ஒரு மனிதனாகவே இருக்க விரும்புகிறேன், ஆறறிவு உள்ள மனிதனாகவே இருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை பதிவை திருவிக்கா நகரில் இருந்து இதை நான் பேசி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்மொழி என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.